கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் vanchinathan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
thiruparankundram சர்ச்சை நீண்ட காலமாகவே நிலவிக் கொண்டிருந்த சர்ச்சையை வந்து நீதியரசர் ஜி ஆர் எஸ் சுவாமிநாதன் அவர் கூட இந்த தீர்ப்பு வந்து முடிச்சு வைக்கக்கூடிய வகையில் வந்து அந்த தர்காவுக்கு பக்கத்துல பார்த்தோம்னா தீப ஏத்திரான்னு ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இது தற்போது வந்து மதுரை மக்களிடையே வந்து மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தக்கூடிய சூழலாக இருக்கிறது. நீங்க கூட முதல்வர் கூட கலெக்டர் மூலம் ஒரு கடிதம் கூட அனுப்பியிருக்கீங்க. ஏன் அதை நான்
நேற்று வழங்கப்பட்ட அந்த தீர்ப்பு அது மதுரையின் அமைதி, மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு.
ஓகே
நீதிமன்றத்தை சங் பரிவார் அமைப்புகள் பகடைக்காயாக்கி இந்த தீர்ப்பை பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு தான் அதை சொல்லணும். இப்போ மதுரையில் என்னங்க பிரச்சனை? மதுரையில் நல்ல ரோடு இல்லை, மருத்துவ வசதி நம்மளுக்கு எல்லாமே ப்ரைவேட்டுக்கு போக வேண்டியிருக்கு, கல்விக்கும் ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன் தான் போக வேண்டியிருக்கு, பெரிய நிறுவனங்கள்லாம் கிடையாது. இதுதான் மதுரையோட பிரச்சனையாக இருக்குது. இந்த பிரச்சனைக்கு என்னைக்காவது சங் பரிவார அமைப்புகள் என்னைக்காவது பேசியிருக்கிறாங்களா? அப்படி இல்லாமல் ஆடு கோழி வெட்டக்கூடாதுன்னு ஒரு பிரச்சனை, சிக்கந்தர் மலைன்னு கூப்பிடக்கூடாதுன்னு ஒரு பிரச்சனை, கார்த்திகை தீபம் ஏற்றணும்னு ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு மதுரை மக்கள் வாழ்க்கைக்கு என்ன சம்பந்தம்? இங்கே உள்ள இஸ்லாமியர்களுக்கும் நம்ம மதுரை மக்களுக்கு என்ன பிரச்சனை? எல்லாரும் ஒன்று மண்ணாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். திருப்பரங்குன்றத்தில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக கார்த்திகை தீபம் ஏற்றணும் வாங்க வாங்கன்னா எந்த மக்களும் போகல. அந்த இயக்கம் அவர்களுக்கு தோல்வியில் முடிந்திருக்கு இந்து முன்னணிக்கு. ஆனால் இன்று நீதிமன்றத்தின் வழியாக அந்த இயக்கத்துக்கு உயிரூட்டி சிக்கந்தர் தர்காவை அங்கிருந்து அகற்றும் நோக்கத்தில் தான் இந்த தீர்ப்பை வந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறார்.
ஓகே
இந்த தீர்ப்பை பொறுத்து இந்த தீர்ப்பு முழுக்க முழுக்க ஒரு அரசியல் சட்ட ரீதியான தீர்ப்பாக நம்மால் கருத முடியவில்லை. இந்த தீர்ப்பு ஒரு ஏற்கனவே உள்ள சட்ட நெறிமுறைகள் அனைத்தையும் மீறி வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பாக தான் பார்க்குறோம்.
இல்லை, இப்போ நீதியரசர் அவர்கள் வந்து ஒரு வரி தான் அங்கே வாசிச்சு காமிச்சாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தீர்ப்புல என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க சார்?
தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, அடிப்படையில் இந்த மலை ஆரம்ப காலத்தில் அது இந்துக்கள்கிட்ட இருந்துச்சு, அதற்கு பிறகு சிக்கந்தர் தர்கா வந்துருச்சு, இப்படி பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ரெண்டாவது, அந்த தர்கா பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தூண் என்பது முன்னாடி அதில் கார்த்திகை தீபம் ஏற்றி இருக்கலாம், ஆனால் பின்னாடி அதை வந்து தொடர முடியாமல் போயிடுச்சு. அந்த பழக்கத்தை மறுபடியும் கொண்டு வரணும். அந்த இடம் என்பது கோயிலுக்கு சொந்தமானது. அந்த இடத்தை காப்பதற்காக, அந்த சொத்தை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் கார்த்திகை தீபம் ஏற்றணும் அப்படின்னு வந்து நீதிபதி அவர்கள் சொல்கிறார். நம்ம கேள்வி அதில் என்னென்னா, ஏற்கனவே இதே கோரிக்கைக்கு உயர் நீதிமன்றத்தை ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினேழில் அணுகி தியாகராஜன் என்பவர் தொடுத்த வழக்கு ஒரு நீதிபதி டிஸ்மிஸ் பண்ணி ரெண்டு நீதிபதி டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. டிஸ்மிஸ் பண்ணதோடு மட்டும் இல்லாமல் ரெண்டு நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ உச்சிப்பிள்ளையார் கோயில் பக்கத்தில் ஏற்றுற இடம் இடத்துல ரெண்டு தரப்பு சேர்ந்து அமைதியான முறையில் ஏற்ற போது அந்த அமைதியை நல்லிணக்கத்தை ஏன் சீர்குலைக்கணும், அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இன்னொரு இடத்த அடிஷனலாக ஏற்றணும் அப்படின்னு நீதிபதி அவர் சொல்கிறாரு. அந்த இடத்த மாற்ற சொல்லலை, ஏன்னா மாற்ற சொன்னால் அப்பீலில் வந்து சிக்கலாகனால் மாற்ற சொல்லலை. ஆனால் இன்னொரு இடத்துல அடிஷனலாக ஏற்றுங்க அப்படின்னா இன்னொரு இடம் எங்கே இருக்குது? தர்காவுக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த இடத்துக்கு இவர் சொல் நீதிபதி சொல்லும் இடத்துக்கு தர்கா வழியாக தான், நெல்லித்தோப்பு படியில் வழியாக தான் போக முடியும்.
ஓகே.
இன்னைக்கு கோயில் நிர்வாகம் ஏற்ற சொல்கிறாங்க, நாளைக்கு hindu munnani சங் பரிவார அமைப்புகள் பக்தர்களை அனுமதிக்கணும்னு ஒரு வழக்கு போடுவாங்க. அந்த வழக்கும் தீர்ப்பாகும். தீர்ப்பாகிற போது தர்கா வழியாக போகிறவங்க hindu munnani சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவர்கள் தர்காவை இடிப்பாங்களா இடிக்க மாட்டாங்களா அப்படின்றதான் கேள்வி. அப்போ தர்காவோட சொத்துக்குள்ளே புகுந்து போகலான்னு ஒரு நீதிபதி தீர்ப்பு எழுத முடியுமா? அப்படி எழுத முடியாது.
இல்லை, ஆய்வுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க நேரடியா.
அந்த ஆய்வு பண்ணதே தப்புன்னு நம்ம சொல்கிறோம்.
எந்த
நீதிமன்றத்தில் அந்த வாதங்கள் வைத்தோம். ஒரு சிவில் வழக்கில் தான் சிவில் நீதிமன்ற நீதிபதி எல்லா தரப்பு வழக்கறிஞரும் கூட்டிகிட்டு போய் ஆய்வு பண்ணலாம், அதற்கான உரிமை அவருக்கு இருக்குது. உயர் நீதிமன்ற நீதிபதி ஆய்வு பண்ணலாம், ஆனால் எல்லா தரப்பு வக்கீலையும் கூட்டிகிட்டு போகணும். கூட்டிகிட்டு போய் அதை கேட்டு அதுக்கு அவரது கருத்தை நீதிமன்றத்தில் முன்வைத்து அதற்கான ஆட்சேபனைகளை வாங்கி தான் முடிவு பண்ணணும். இப்போ நான் கேட்குறேன், நம்மை பொறுத்தவரை இல்லை ஆவணங்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து அவங்க தாக்கல் செய்த ஆவணத்தை பொறுத்தவரை திருப்பரங்குன்றம் மலையில் ஒரே ஒரு தீபத்தூண் தான் இருக்குது. அது உச்சிப்பிள்ளையார் கோயில் தீபத்தூண். இது தீபத்தூண் கிடையாது. இன்னொன்று தர்கா பக்கத்தில் இருக்குது, அது எல்லைக்கல், சர்வே கல் அது, சரிங்களா?
ஓகே
அந்த சர்வே கல்ல தீபத்தூண் என்று நீதிபதி அவர்கள் முடிவுக்கு வரார். இது எப்படி முடிவுக்கு வந்தார்? இப்படி முடிவுக்கு வர்றதுக்கான அதிகாரம் ரிட் பெட்டிஷனில் முடியுமா, சிவில் கேஸில் முடியுமான்றதான் நம்ம கேள்வி. நீங்கள் ஒரு ஒரு கல் இருக்குது, ஒரு ஒரு கல் அங்கே இருக்குது. அந்த கல் தர்கா தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா சர்வே கல்லுன்னு சொல்கிறாங்க, எல்லை கல்லுன்னு சொல்கிறாங்க.
ஓகே
இவங்க தரப்பில் அது தீபத்தூண்னு சொல்கிறாங்க. சரி, தீபத்தூண்ன்றதுக்கு இந்து முன்னணி தரப்புல, சங் பரிவார அமைப்பு தரப்புல, ராம ரவிக்குமார் தரப்புல ஏதாவது ஒரு ஆதாரத்தை நீதிமன்றத்தில் கொடுத்துருக்காங்களா? அந்த தீர்ப்பு மொத்தமாக படித்து பாருங்க, எந்த ஆதாரமும் கொடுக்கல.
ஓகே
ஒரு ஆதாரம் கூட நீதிமன்றத்தில் கொடுக்காத போது நீதிபதி அவர் பார்வையிட்டதை வச்சு முடிவுக்கு வர முடியுமா? அப்படி முடிவுக்கே வர முடியாது. அது சிவில் நீதிமன்றம் தான் முடிவு பண்ண முடியும். ரெண்டாவது, அந்த தூண், அந்த எல்லைகள் யாருடைய இடத்துல இருக்குன்றது டிஸ்பியூட்.
யார?
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல நீதிபதி திரு இளங்கோவன் அவர்கள் முன்பு வந்த வழக்கில் கோயில் நிர்வாகத்திலேருந்து என்ன சொல்றாங்கன்னா, எல்லையை இதுவரை சரியாக அளக்கலை, இது பல பிரச்சனை வருது. தர்கா நிர்வாகம் என்ன சொல்றாங்கன்னா, எல்லையை அளக்கணும், நாங்களும் ஒத்துக்கிறோம் அப்படின்னு. நீதிபதி சொல்றாரு, இதுவரை எல்லைகள் முறையாக வரையறுக்கப்படவில்லை அப்படின்னு சொன்னா, எல்லை வரையறுக்கப்படவில்லைன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஒரு நீதிபதி தீர்ப்பு இருக்கிற போது கோயில் எல்லைக்குள்ளதான் அந்த கல் இருக்கு என்ற முடிவை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் எப்படி எடுக்க முடியும்னு கேட்குறோம். ஏற்கனவே ஹைகோர்ட் சொல்லியிருக்குல்ல, அப்போ அதில் வந்து மாறுபட்டு எழுதுங்க. அந்த தீர்ப்பு சுட்டி காட்டினா அந்த தீர்ப்பை நீதிமன்ற இதில் இதில் ஜட்ஜ்மெண்ட்ல சொல்லவே இல்லை. அந்த தீர்ப்பை வாட்சி காட்டினாங்க தர்கா தரப்பு வழக்கறிஞர்கள். இப்போ இந்த தீர்ப்பு அடிப்படையில் நீதிமன்றத்தில் நாங்கள் வைத்த பல்வேறு வாதங்களுக்கு பதில் சொல்லாமல் நாங்கள் முக்கியமாக சொன்னது டிஸ்பியூட்டட் கொஸ்டின் ஆஃப் ஃபேக்டை நீதிமன்றம் தீர்மானிக்க முடியாது. எந்த இடம் புனிதமானது, எந்த இடத்துல கார்த்திகை தீபம் ஏற்றணும், இதெல்லாம் கோயில் தான் முடிவு பண்ணணும். மற்ற வழக்குகள்லாம் hindu munnani என்ன சொல்றாங்க, கோயில் சடங்கு பூஜை எல்லாத்தையும் யார் தீர்மானிக்கணும், அங்குள்ள அர்ச்சகர் தான் தீர்மானிக்கணும்னு சொல்றாங்க, இல்லை ஜீயர் தீர்மானிக்கணும், இல்லை சங்கராச்சாரி தீர்மானிக்கணும்னு சொல்றாங்க.
ஆமா
இதுல கோயிலோட ராஜா பட்டரும் கோயில் அர்ச்சகர்களும் ஸ்தானிகர்களும் முடிவு பண்ணி இந்த இடம் தான் உச்சிப்பிள்ளையார் கோயில் தான் சரியான இடம்னு சொன்னதை ராம ரவிக்குமார் கூடாதுன்றாரு. நீதிமன்றம் ராம ரவிக்குமார் கருத்தை எப்படி ஏத்துச்சு, ராஜா பட்டர் கருத்தை எப்படி புறக்கணிச்சாங்கன்றதா நம்ம கேள்வி. மற்ற வழக்குகள்லாம் சங் பரிவார அமைப்புகள் அவங்க சொல்றதான் ஏத்துக்கிறணும். இப்போ சபரிமலைன்னா அங்கே உள்ள தலைமை அர்ச்சகர் சொல்லதான் கேட்கணும், ஹெச்ஆர்என்சி அதில் தலையிடக்கூடாது அப்படின்னு தான் அரசாங்கம் தலையிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. இந்த வழக்கில் மட்டும் ராம ரவிக்குமார் எப்படி தலையிடுவார்? இன்னைக்கு ராம ரவிக்குமார் சொல்லுவார், நாளைக்கு வேற ஒருத்தர் வந்து இன்னொரு இடத்துல ஏத்தன்னு சொல்லுவார், நாளைக்கு இன்னொருத்தர் வந்து ரமேஷ்னு ஒருத்தர் வழக்கு போட்டு இந்த இடம் இல்லை இன்னொரு இடம் ஏற்றுனாரு. இப்படி பத்து பேர் பத்து இடம் சொல்றாங்க. எந்த இடம் கோயில் முடிவு பண்ணணும்? இப்போ கோயில் தானே முடிவு பண்ணணும், கோயில் தானே அத்தாரிட்டி.
ஆமா.
இப்போ நீதிபதி எப்படி கோயில் சொன்னதை மீறி இன்னொரு இடத்துல பண்ணுவாங்க? அப்ப அடிப்படையில் இங்கு வைக்கப்பட்ட வாதங்களுக்கு நீதிபதி சொல்லி பதில் அளிச்சிருக்கணும், அதெல்லாம் செய்யலை. ரெண்டாவது ரிட் பெட்டிஷனே மெயின்டபிள் மெயின்டனபிள் இல்லை, விசாரணைக்கே உகந்ததல்ல அப்படின்னு சொன்னதை அவர் வந்து ஏற்றுக்கல. ஏற்கனவே கரூர் மாவட்டம் நெரூர் வழக்கில் நீதிபதி அவர்கள் எச்சிலை ஊரில் சடங்குகளில் இதே போல ஒரு தவறை செய்தார். உயர் நீதிமன்றத்தின் இரு நீதிபதிகள் அமர்வு அந்த வழக்கை ரத்து செய்தது இவர் தீர்ப்பை. மறுபடியும் அதையே செய்யலாமா அப்படின்றதா டிவிஷன் பெஞ்ச் இப்படி சொல்லியிருக்கு. அந்த அமைதியை சீர்குலைக்காதீங்க, அதே இடத்துல இருக்கட்டும். இப்போ இன்னொரு இடம்ன்றது அமைதியை சீர்குலைக்கிற முயற்சி. தர்கா பக்கத்துலலாம் பண்ணுன்றதுக்கு எந்த ஆதாரம், வரலாற்று ஆதாரம் கிடையாது, கல்வெட்டு ஆதாரம் கிடையாது, புத்தக ஆதாரம் கிடையாது, எதுவுமே நீதிமன்றத்தில் அவங்க கொடுக்கல. அவங்க நீதிமன்றத்தில் கொடுத்த ஒரே ஆதாரம் வந்து ஒரு புத்தகம்.
அந்த புத்தகத்தை மட்டும்தான் அவங்க பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ஏழில் ஒரு புத்தகம் கொடுத்துருக்குறாங்க.
என்ன சொல்றாங்க சார்?
யார்? அவங்க தரப்பில் அவங்க தரப்பு வழக்கறிஞர் ஆனந்தவல்லி அவர்கள் ஒரு புத்தகத்தை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. திருப்பரங்குன்றன்ற தலைப்பில் போஸ்ன்னு ஒரு கல்வெட்டு கல்வெட்டு ஆய்வாளர், தொல்பொருள் ஆய்வுத்துறையை சேர்ந்த கல்வெட்டு ஆய்வாளர், அவர் வெளியிட்ட அந்த அவரோட புத்தகத்தை தமிழ்நாடு அரசின் தொல்பொருள் ஆய்வுத்துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் வெளியிட்டிருக்கு. இதுதான் அந்த புத்தகத்தோட ஃபர்ஸ்ட் பேஜ். இதில் இந்த பேஜில் அதை பற்றி சொல்கிறாங்க.
ஓகே
அதில் தீபத்தூண் அப்படின்ற தலைப்பில் மலையடிவாரத்திலிருந்து மலைக்கு சென்றால் பாதி வழியில் தீபத்தூண் ஒன்று இருப்பதை காணலாம். இந்த தீபத்தூண் நாயக்கர் காலத்தது. நாயக்கர் காலத்து கல்வெட்டும் தூணிலே எழுதப்பட்டுள்ளது. இதில் புண்ணியவான்கள் அனைவரும் விளக்கேற்றலாம் என்று அக்கல்வெட்டு சொல்லுது. இத்தீபத்தூணில் கார்த்திகை தோறும் ஊரில் மக்கள் விளக்கேற்றி வருகிறார்கள். இது எந்த இடத்த சொல்றாங்க? உச்சி பிள்ளையார் கோயில தான் சொல்றாங்க.
ஓகே
இப்ப திருப்பரங்குன்ற மலையில தீபத்தூண்னா ஒரே தூண் தான். சர்வேக்கல்ல தீபத்தூண்னு ஒரு நீதிமன்றம் எப்படி முடிவுக்கு வர முடியும்? தர்கா அதை டிஸ்பியூட் பண்றாங்க, வக்ஃபோர்டு அதை டிஸ்பியூட் பண்றாங்க, அனைத்து ஜாதி அர்ச்சகர் சங்க சார்பில் நாங்கள் ராஜாவும் நாங்கள் அதை டிஸ்பியூட் பண்றோம், டெம்பிள் டிஸ்பியூட் பண்றாங்க, கவர்மெண்ட் டிஸ்பியூட் பண்றாங்க. இது எப்படி நீதிபதி முடிவுக்கு வர முடியும்? அப்ப அடிப்படையில சிவில் கோர்ட்டின் வேலையை நீதிமன்றம் செய்யக்கூடாது, எல்லையும் தீர்மானிக்க முடியாது.
இல்லை, இது வக்பு தரப்பு இந்து அறநிலையத்துறை தரப்பு எதுவும் அவங்ககிட்ட எதுவும் கேள்வி எல்லாம் கேட்டிருந்தாங்களா இந்த இதில்?
யார்கிட்ட?
வக்பு வக்பு தரப்புல.
வக்ஃபு தரப்பு வக்ஃபு தரப்பு எங்களுக்கு பதில் மனு தாக்கல் செய்ய டைம் வேணும்னு கேட்டாங்க, கொடுக்கல. தர்கா தரப்பு நாங்கள் பிரிலிமினரியா முதற்கட்ட ஆட்சேபனை தான் பண்ணியிருக்கோம், விரிவாக பதில் மனு தாக்கல் செய்யறதுக்கு எங்களுக்கு டைம் வேணும்னு கேட்டாங்களா, அதுவும் கொடுக்கல.
ஓகே
எல்லாருக்கும் எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுக்கல. ஒரு அவசர கதியில் இந்த தீர்ப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த தீர்ப்பை தமிழ்நாடு அரசு அமுல்படுத்த முடியாது. இந்த தீர்ப்பை சட்டமொழியில் சொன்னால் பெர் இன்கூரியம் என்று சொல்வார்கள். பழைய தீர்ப்புகளை புறந்தள்ளி அனுப்பியிருக்க வழங்கப்பட்ட தீர்ப்பு. ரெண்டாவது ரெஸ் ஜுடிகேட்டா, முன் தீர்ப்பு தடை. ஏற்கனவே இதே விவகாரம் தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு தள்ளுபடியாயிருக்கு. இப்போ அந்த வழக்கில் எடுக்காத ஒரு ஸ்டாண்டை இந்த வழக்கில் எடுக்க முடியாதுன்னா எடுக்க முடியாது. கன்ஸ்ட்ரக்டிவ் ரெஸ் ஜுடிகேட்டா அப்படின்னா முன் தீர்ப்பு தடையில் ஒரு வழக்கில் ஒரு முறை வாதம் வைக்கிற போது எல்லா கிரவுண்டையும் எல்லா வாதங்களையும் வச்சிடணும். ஒரு வாதம் ஃபர்ஸ்ட் வைக்கிறது, அது தள்ளுபடி ஆனே அடுத்து அடுத்த வருஷம் இன்னொரு வழக்கு போட்டு இன்னொரு வாதத்தை வைக்கிறது, அது தள்ளுபடி ஆனே இன்னொரு வாதத்தை வைக்க முடியுமானா அப்படி வைக்க முடியாதுன்று உச்சநீதிமன்றம் பல்வேறு வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருக்கு.
ஓகே
அதனால ரெஸ்ஜுடிகேட்டா ஜுடிஷியல் டிசிப்ளின் என்ற அடிப்படையிலும் இத்தீர்ப்பு தர்கா சொத்துக்குள்ள புகுந்து போகலான்னு நீதிபதி சொல்லியிருக்கிறதுனால நடைமுறைப்படுத்த முடியாத சட்டம் ஒழுங்கை சமநிலையை சீர்குலைக்கிற ஒரு தீர்ப்பாக இருக்கிறதுனால இதை அமல்படுத்த முடியாது.
இல்லை, அப்போ தர்காவே பாதியில வந்ததுன்னு ஒரு கருத்து வைக்கிறாங்க, அதை என்ன எப்படிங்க சார் பார்க்கலாம்?
அதாவது நீதிமன்ற தீர்ப்பு ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு முப்பத்தொன்னில் இது இவங்களுக்கு சொந்தம், இது இவங்களுக்கு சொந்தம்னு சொல்லிட்டாங்க.
ஓகே.
அப்போ அது முடிஞ்சு போச்சு. ஏன்னா சடங்குகள், வழிபாட்டு முறை, இடம் எல்லாமே மாறி மாறி வருது. பல்வேறு ஆட்சிகள் நடக்கிற போது மாறி மாறி வருது. சேர சோழ பாண்டியர் காலத்துல கூட அது மாறுது. இப்போ என்ன பல கோயில் தமிழ்நாட்டில் இருக்குது, சமண கோயிலை சைவ கோயிலை மாற்றிட்டாங்கன்னு சொல்கிறாங்க, பௌத்த கோயிலை மாற்றிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் திருப்பி இப்போ ரிவர்ஸ் பண்ண முடியுமா சொல்லுங்கள்?
ஓகே.
இந்த மொட்டை அடிக்கிற பழக்கம் இருக்குல்ல, அது சமணர்களோட பழக்கம், பௌத்தர்களோட பழக்கம். கார்த்திகை தீபம் ஏற்றுறதே மகாவீரர் நினைவு நாள் ஒட்டி தான் கார்த்திகை தீபம் ஏற்றுறோன்னு ஒரு கருத்து இருக்குது. இப்படி பல்வேறு விஷயங்கள் வரலாற்றில் மாறி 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 வந்திருக்கு. ஒரு வழிபாட்டு தலம் இன்னொரு அரசன் மாறுற போது, சமண மதத்தில் இருந்த அரசன் சைவத்துக்கு மாறுற போது அதை மாற்றுறான், இப்படி மாறுற போது அங்கிட்டு மாறுது, இப்படி தான் அது நடந்திருக்குது. இப்போ வரலாற்றை பின்னோக்கி கொண்டு போக முடியாது. இப்போ இந்த பிரச்சனை யாருக்கு எந்த ஏரியா சொந்தன்ற ஒரு சிவில் டிஸ்பியூட் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல தீர்க்கப்பட்டுருச்சு. திரும்ப அதை ரீஎஜிடேட் பண்ணி மறுபடியும் ஏன் பிரச்சனையை உண்டு பண்ணணும் அப்படின்றதான் கேள்வி. ரெண்டாவது, அரசியல் சட்டத்தின் அடிப்படை கோட்பாடாக ஒரு மத நல்லிணக்கம், சமூக நல்லிணக்கம் என்பது பேணப்பட வேண்டும் என்பதுதான் அரசியல் சட்டத்தின் அடிப்படை கோட்பாடு. அதை மீறும் வகையில் எந்த நீதிமன்றம் தீர்ப்பு சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் அது செல்லாது. எனவே இந்த தீர்ப்பை தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்தக்கூடாது என்பதுதான் நமது கோரிக்கை.
நன்றி சார்.